ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பென்ஷன் உயர்வு சார்ந்து சற்றுமுன் வெளியான முக்கியமான அறிவிப்பு பத்தி தான் பார்க்க போறோம் ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவாக புரியும் நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே டிடி தமிழ் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும் அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் சங்கங்களும் நீண்ட காலமாக குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்து வருகின்றனர் இவர்களுக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்க உள்ளது இபிஎஸ் ஓய்வூதியம் அதிகரிக்குமா அதற்கான அறிவிப்பு எப்பொழுது வரும் இந்த அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய வருமானத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் தொன்னூற்றி ஐந்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்கும் திட்டத்தை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு ரூபாய் ஆயிரமாக உள்ளது குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருத்தப்பட்டது அதன் பிறகு வாழ்க்கை செலவுகள் பணவீக்கம் என பலவற்றில் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன எனினும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் பல ஆண்டுகளாக மாறாமல் அப்படியே உள்ளது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இந்த விஷயம் மதிப்பாய்வில் உள்ளது என்றும் விரைவில் மத்திய அமைச்சரவையில் பரிசீலனைக்கு வைக்கப்படும் என்றும் கூறினார் ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக ஓய்வுக்கு பிந்தைய வாழ்வாதாரத்திற்காக இபிஎஸ் சலுகையை மட்டுமே நம்பியுள்ள குறைந்த வருமானத்தை குழுக்களில் உள்ளவர்களுக்கு மேம்பட்ட நிதி உதவியை வழங்க இந்த திட்டம் முயல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது பணவீக்கத்திற்கு மத்தியில் ஓய்வூதிய தொகை அடிப்படை வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை என்று வாதிடும் பல தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் மேல் நோக்கிய திருத்தத்தை கோருகின்றன அரசாங்கம் ஓய்வூதியதாரர்களின் இந்த கவலைகளை ஒப்புக்கொண்டுள்ளது மேலும் ஓய்வூதிய நிதி அளவை சமநிலைப்படுத்தும் சாத்தியமானதாக விருப்பங்களை மதிப்பீடு செய்து வருகிறது ஒரு வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு மற்றும் வரையறுக்கப்பட்ட நன்மை திட்டமாக செயல்படுகிறது நிறுவனங்கள் ஊழியர்களின் ஊதியத்தில் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதத்தை இந்த ஓய்வூதிய நிதிக்கு பங்களிக்கின்றனர் மேலும் இதில் அரசாங்கம் ஒரு சிறிய பங்கை சேர்க்கிறது இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளின் கணக்கியல் மதிப்பீடுகள் நிதியின் கார்பஸின் அழுத்தத்தை சுட்டிக்காட்டியுள்ளன இது அதிக ஓய்வூதியங்கள் மற்றும் நிதி நம்பகத்தன்மையை இரட்டிப்பையும் உறுதி செய்யும் சீர்திருத்தங்களின் தேவையை தூண்டுகிறது ஓய்வூதிய மேம்பாட்டுக்கான பல்வேறு மாதிரிகளை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர் படிப்படியாக இதில் அதிகரிப்பு மற்றும் பணவீக்கத்துடன் இணைக்கப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அறிமுகப்படுத்துதல் ஆகியவை அடங்கும் இந்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்தவுடன் திருத்தப்பட்ட ஓய்வூதியம் ஆறு புள்ளி ஐந்து கோடிக்கு மேற்பட்ட இபிஎஃப் உறுப்பினர்களுக்கும் லட்சக்கணக்கான ஓய்வு பெற்றவர்களுக்கும் பயனளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நடவடிக்கை செயல்படுத்தப்பட்டவுடன் அது இந்தியாவில் சமூக பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்துவதை நோக்கிய பயணத்தில் முக்கிய ஒரு மைல்கல்லாக இருக்கும் மேலும் தங்களது வாழ்க்கை முழுவதையும் பல்வேறு ஒழுங்கமைக்கப்பட்ட பணிகளுக்காக பங்களித்த ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் இது ஒரு முக்கிய பணியாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா பென்ஷன் மாற்றம் கூடுதல் ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷனர்களுக்கு வந்துள்ள மிக மிக முக்கியமான தகவல் தான் பார்க்க போறோம் இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக இபிஎஃப்ஒ பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு பென்ஷன் மாற்றம் மற்றும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச பென்ஷன் உயர்வு பற்றி ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா ஏதேனும் கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா என்பதை பத்தியும் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்கலாம் வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும் தொழிலாளர்களை அறங்காவலர் வாரிய உறுப்பினர்கள் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை இபிஎஸ் உருவாக்க வேண்டும் என்று வாதித்தார்கள் இதையடுத்தே குறைந்தபட்ச பி எஃப் ஓய்வூதியத்தை தற்போது உள்ள மாதம் ரூபாய் ஆயிரத்திலிருந்து திருத்தி அமைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார் இந்த கூட்டத்தில் இபிஎஸ் தொன்னூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டிற்கே வந்து டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை வழங்க இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் அதாவது ஐபிபிபி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் மத்திய அறங்காவலர் வாரியம் ஒப்புதல் அளித்திருக்கிறது மத்திய அறங்காவலர் வாரியத்தின் தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குறைந்தபட்ச பி ஓய்வூதியத்தை தற்போது உள்ள மாதம் ரூபாய் ஆயிரத்திலிருந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் மேலும் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன மாத சம்பளம் வாங்குவோர் பல நாட்களாக எதிர்ப்பு பார்த்து வந்த இரண்டு நல்ல விஷயங்களை தீபாவளி நேரத்தில் மத்திய அரசு பரிசீலித்துள்ளது இந்த இரண்டுமே கணக்கு வைத்துள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயமாக உள்ளது நலத்துறை அமைச்சர் மன்சுக் தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறங்காவலர் வாரியத்தின் கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச உயர்த்துவது குறித்து மத்திய அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அமைச்சர் மன்சுக் கூறியுள்ளார் மாத சம்பளம் வாங்குவோருக்கு இருக்கும் குறைந்தபட்ச பாதுகாப்பு என்றால் தான் கல்வி கட்டணம் வீடு கட்டுவதற்கு போதிய பணம் இல்லை மருத்துவ அவசரம் ஆகிய சூழ்நிலையில் யாருடைய கையையும் எதிர்பார்க்காமல் பி எஃப் கணக்கிலிருந்து ஆண்டிற்கு ஒரு முறை பணத்தை எடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள் அந்த பணத்தை எடுக்காமல் வைத்திருந்தால் மிகப்பெரிய லாபம் மாத சம்பளம் வாங்குவோருக்கு கிடைக்கும் என்றாலும் அவசரமான சூழலில் வேறு வழி இல்லாத சூழ்நிலையில் பி பணத்தில் கை வைக்கின்றனர் திருமணம் மற்றும் கல்விக்கு பி அட்வான்ஸ் பெறுவதற்கு வரம்புகள் உள்ளன இப்போது கல்விக்கான திரும்ப பெறுதல் பத்து ஆண்டு வரையிலும் திருமணத்திற்கு ஐந்து ஆண்டு வரையிலும் அனுமதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது பி அட்வான்ஸ் கோரிக்கை வைக்க குறைந்தபட்ச சேவை காலம் பன்னிரண்டு மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது முடிவுகள் எல்லாம் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி டெல்லியில் நடந்த கூட்டத்திற்கு பின் எடுக்கப்பட்டுள்ளது இது ஒரு புறமிருக்க டெல்லியில் நடைபெற்ற ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அரங்காவலர் வாரியத்தின் கூட்டம் நடைபெற்றது இதில் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பேசுகையில் குறைந்தபட்ச பி எஃப் ஓய்வூதியத்தை உயர்த்துவது குறித்து மத்திய அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் கூறியுள்ளார் உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குறைந்தபட்ச பி எஃப் பணத்தை தற்போது உள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் மேலும் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெறுகின்ற சிபிடி அதாவது மத்திய அரங்கோலர் குழு கூட்டத்தில் வந்து குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று நீண்ட நாட்களாக விவாதங்களும் எழுந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது அதன் அடிப்படையில் வந்து அது சார்ந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது அதேபோல் திருமணத்திற்கு கல்வி அதற்கான முன்பணம் எடுக்க வசதிகள் வந்து குறைக்கப்பட்ட ஆண்டுகள் கல்வி கட்டணம் வீடு கட்டுதல் ஆகிய சூழ்நிலைகளில் அவர்கள் பெறக்கூடிய தொகையை வந்து பெறுவதில் வந்து சில மாற்றங்கள் செய்யக்கூடும் அப்படின்னும் கூறப்பட்டிருக்கு பி எஃப் ஓய்வூதியத்தை உயர்த்துவது குறித்து அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் கூறியுள்ளார் அதேபோல தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கு இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மத்திய அரங்காவலர் வாரியம் ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது